மாலை சூரியன் பொன் நிறத்தில் கிராமத்தை ஒளியால் நிரப்புகிறது. அமைதி நிறைந்த வீடுகள், வயல்கள், குழந்தைகளின் சிரிப்பு தொலைவில் கேட்கிறது. ஒரு சிறுவன் மரக்கட்டையில் அமர்ந்து சிந்தனையுடன் இருக்கிறான். காற்றில் அவன் கூந்தல் மெதுவாக அசைகிறது. ஒரு சிறிய ஜொலிக்கும் மின்மினி மெதுவாகச் சிறுவனின் அருகே பறக்கிறது. அது மந்திரம் போல பிரகாசிக்கிறது. சிறுவனின் கண்கள் ஆச்சரியத்தால் பெரிதாகிறது. மின்மினியை அவன் கவனமாக பின்தொடர்கிறான். சிறுவன் புல்வெளியில் காலணியில்லாமல் ஓடுகிறான். மின்மினி அவனுக்கு வழிகாட்டுகிறது. அவன் பனிமூட்டம் நிறைந்த காடுக்குள் நுழைகிறான். மரங்களின் இடையே நிலவொளி பொழிகிறது. ஜொலிக்கும் காளான், மினுமினுக்கும் இலைகள். சிறுவன் மெதுவாக ஆச்சரியத்துடன் நடைபோடுகிறான். மின்மினி பனியால் சூழ்ந்த ஆற்றின் மேல் பறக்கிறது. நீரில் அதன் ஒளி பிரதிபலிக்கிறது. சிறுவன் தைரியமாக கற்களின் மீது கால் பதிக்கிறான். மின்மினி வழிகாட்டுகிறது. மாலைவானின் கீழ் பொற்கதிர் பரந்து விரிந்த வயல்கள். மின்மினி வானில் ஒளி பாதையை வரைகிறது. சிறுவன் சிரிப்புடன் வயலின் வழியே ஓடுகிறான். கேமரா அவனைச் சுற்றி சுழல்கிறது போல காட்சி. வானம் ஊதா நிறமாய் மாறுகிறது. நட்சத்திரங்கள் ஒளிரத் தொடங்குகின்றன. சிறுவனின் முகம் அருகில் தெரிகிறது. மகிழ்ச்சி கண்ணீர் அவன் கண்களில் மின்மினியின் ஒளி பிரதிபலிக்கிறது. சிறுவன் பசுமையான மலைமேட்டின் மீது ஏறுகிறான். நட்சத்திர வானத்தின் கீழ் அவன் உருவம் கருமேனி போல தெரிகிறது. சிறுவன் புன்னகையுடன் நட்சத்திரங்களை நோக்கி அமர்கிறான். மின்மினி அவன் கையில் ஒளிர்கிறது.